The question is, uh, let me first introduce myself. என் பேர் முருகேஷ் ராமையா. நான் second batch Bharathidasan Institute of Management ஸ்கூலில் படிச்சது படிச்சிருந்தேன். இப்போ நான் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் வேரியஸ் ஹை கோர்ட்ஸ் சவுத் இந்தியாவில். The question is, ஏன் இந்த press conference? Why are we here? நீங்க எல்லாரும் லேண்ட் கிராபிங் கேட்டிருப்பீங்க, நிலம் அப- அபகரிப்பு கேட்டிருப்பீங்க. பட் நீங்க ஒரு இந்த இது மட்டும் கேட்டிருக்க மாட்டீங்க, எப்படி ஒரு நிறுவனத்தை அபகரிக்கிறது. That is the reason why we are here. We are here primarily because எதுக்கு இங்க இருக்கோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஹெச்இஎல் வழியே காசு போட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி வேண்டிய காசு போட்டு ஆரம்பிச்ச ஒரு பப்ளிக்லி ஃபண்டட் பிஸ்னஸ் ஸ்கூல் தான் Bharathidasan Institute of Management in Trichy. Nineteen eighty டூல சி சுப்பிரமணியம், இறந்து போன சி சுப்பிரமணியம் சார், பழைய திருச்சி யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் இருந்த மணி- மணிசுந்தர சார் சேர்ந்து ஆரம்பிச்ச ஒரு, அவங்க தான் முன்ன லீடர், முன்னாடி இருந்து இந்த இன்ஸ்டியூட் ஏன் ஆரம்பிச்சாங்க? ஏன் ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு ரீசன். ஐஐஎம்ஸ் மூணு தான் இந்தியாவில் இருந்தது, மூணோ நாலோ தான் இந்தியாவில் இருந்தது. ஃபீஸ் வேற பயங்கரமா இருக்கும். ரெண்டாவது, எ- எந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல எம்பிஏ படிச்சுட்டு வந்தாலும் பசங்களுக்கு இண்டஸ்ட்ரி எக்ஸ்போஷர் கிடையாது, ஃபேக்டரியிலையோ கம்பெனிகள்லையோ எக்ஸ்போஷர் கிடையாது. அதனால தான் பிஹெச்இஎல்லும் திருச்சி யூனிவர்சிட்டியும் சேர்ந்து School of Excellence Bharathidasan Institute of Management ஆரம்பிச்சாங்க நைன்டீன் எயிட்டி த்ரீல சொசைட்டியா. இதுல போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் இருந்தது. இந்த போர்ட் ஆஃப் கவர்னர்ஸோட ஹெட் அந்த காலத்துல மிஸ்டர் வாகுல், ஐசிஐசிஐ ஆரம்பிச்ச வாகுல், திருபாய் அம்பானி, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், பிர்லா குரூப்ல இருந்து இருக்கோம். அந்த லெவல்ல வச்சு ப்ரொஃபசர் பியாரலால் ஆரியான்னு சொல்லி பிஹெச்இஎல்ல வேலை பண்ணிட்டு இருந்த ஐஐஎம் எம்பிஏ, ஐஐஎம்ல படிச்ச ஒரு ஆள், அவர் தான் ஆரம்பிச்சது இந்த இன்ஸ்டியூட். முதல் பேட்ச் அட்மிட் பண்ணது நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல. ரெண்டாவது பேட்ச் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல அட்மிட் பண்ணாங்க. அந்த பேட்ச் தான் நான் படிச்சேன். இந்த இன்ஸ்டியூட் ஸ்பெஷாலிட்டி என்ன? பாதி ஃபேக்கல்டி யூனிவர்சிட்டிலேருந்து வருவாங்க, பாதி ஃபேக்கல்டி பிஹெச்இஎல்லேருந்து வருவாங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லி கொடுக்கணும்னா பிஹெச்இஎல்லேருந்து வருவாங்க. பிஹெச்இஎலோட பெரிய இன்ஸ்டியூட் கிடையாது. இது மாதிரி எந்த இன்ஸ்டியூட்டும் இந்தியாவில் இல்லை. அஞ்சு வருஷத்துல நைன்டீன் நைன்டில இந்தியாவில் டாப் டென் இன்ஸ்டியூட் ஆயிடுச்சு. அந்த காலத்துல தான் வேற வேற சில ஆளுங்க உள்ள வந்து ப்ரொஃபசர் ஆர்யாவை எப்படியோ வெளியில அனுப்பிச்சு, திருச்சி யூனிவர்சிட்டியில கணக்கு வாத்தியாரா இருந்தார் ப்ரொஃபசர் ஜெயசங்கர் ஒருத்தர் இன்ஸ்டியூட் டைரக்டர் ஆகலாம். ஒரு மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட்ல கணக்கு வாத்தியார் இன்ஸ்டியூட் ஆகலாம். அப்போ ஒன்றும் ஒன்றும் நடந்தோம். Things were not grow கரெக்டாக போகல. பட் இருந்தாலும் இன்ஸ்டியூட்டோட பழைய பேர், பழைய புகழ் வச்சு ஓடிட்டு இருந்தது. டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் த்ரீல என்ன ஆச்சுன்னா, குளோபல் ட்ரஸ்ட் பேங்கோட ஹெட் ரமேஷ் டெல்லின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இன்ஸ்டிடியூட்டோட போர்ட் ஆஃப் கவர்னர்ஸோட ஹெட்டா இருந்தார். இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, இது எப்படியாவது கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல பிடிங்கிடலாமே சொல்லிட்டு ஒரு போர்ட் ஆஃப் இது பாஸ் பண்ணாங்க. சொசைட்டி போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் pass பண்ணாங்க. எங்களுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் பிஹெச்எல்க்கும் சம்பந்தமே இல்லை. முன்னாடி பிஹெச்இஎல் பிஹெச்எல்க்கு அஞ்சு சீட்டு, அஞ்சு ஆறு சீட்டு பிஹெச்எல்க்கு ரிசர்வ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா பிஹெச்இஎல் ஃபெசிலிட்டிக்குள்ள வேலை பண்ணிட்டு இருக்க இன்ஸ்டியூட், பிஹெச்இஎல் ஃபேக்டரி இருக்கிறதுக்கு வெளியில இருக்கிறதா பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். அவ்வளோ டிமாண்ட் இருக்க இன்ஸ்டியூட் எங்களுக்கு தனியார் இன்ஸ்டியூட் ஆகிடும். தனியார் இன்ஸ்டியூட் ஆகிட்டோம். தனியார் இன்ஸ்டியூட் ஆக்குறது ரீசன் என்ன? மெயின் நம்பர் ஒன், கணக்கு கொடுக்க வேண்டாம். நம்பர் டூ, அவங்களுக்கு இஷ்டமா இருக்கவங்கள அப்பாயிண்ட் பண்ணலாம். நம்பர் த்ரீ, வேற ஏதாவது சாஸ்திராவோ ஏதாவது யூனிவர்சிட்டி கூட போய் லிங்க் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நடக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க கவர்னர்ட்ட இருந்து அப்ரூவல், கவர்னருக்கு நாலேஜ் கொண்டு போயிட்டோம். இந்த இன்ஸ்டிடியூட்டோட போர்ட் ஆஃப் கவர்னர்ஸோட patron general, patron was the governor of Tamil Nadu. Remember, governor of Tamil Nadu. அவரோட பெர்மிஷன் இல்ல.
சமூக முன்னணி திட்டத்திலிருந்து இனி வந்து from the very beginning he started treating me different way. எனக்கு பாடம் ஒதுக்குறது, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீட்பேக் வாங்குறது அப்படிங்கிற இதில் வந்து எல்லாத்துக்குமே எனக்கு வந்து எதிராக வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு, சில ப்ரொஃபஸர் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இனி வந்து நிறைய துன்புறுத்தலுக்கு ஆளாயிட்டு வந்தார். நான் எனக்கு ஏன் சார் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னை வந்து சாதி அடிப்படையில் மனசில் வச்சுட்டு எல்லாத்தையும் என்னை வந்து பல கேள்விகளே என்னை இழிவுபடுத்துகிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன சில இதை வந்து நான் இங்கே கான்ஃபரன்ஸில் படித்து காட்டுறேன். அவர் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்ததுனால அவர் தமிழ் வராது, அதனால் இங்கிலீஷில் சொன்னார். அவர் சொன்னதை சொல்கிறேன். Your perception is pathetic, perception not only in academic but also as a person அப்படிங்கிறார். As a faculty, how you see this? நான் வந்து ஒரு மனிதனாகவே உங்களுக்கு உன்னோட பெர்செப்ஷன் வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் வந்து அவர் என்ன சொல்றாரு, அதிகார ஒரு திமிரில் என்ன சொல்றாருன்னா, you are free to write. என்னை டெர்மினேட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்றாரு, you are free to write, appeal to anyone. If you want, you can go to the court, whatever you want, you do it. You can write to anyone, you can appeal to anyone, you meet the chairman, you meet all the board members, you can do whatever you want அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு இதில் என்ன சொல்றாருன்னா, you being scheduled caste person, you can easily get job into N I T, I I T, I I M, இதே மாதிரி ஒரு அரசு சார்ந்த நிறுவனத்துல வந்து நீங்கள் ஈஸியாக வேலைக்கு போகலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை வந்து ஒவ்வொரு இதுலையும் வந்து என்னை வந்து வெளியேற்றதுலேயே வந்து அவர் வந்து குறியா சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு இதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் எந்த எக்ஸ்ட்ரீம் போறாருன்னா, if I offer a course to you to teach, I will not get admissions here அப்படிங்கிறார். இந்த அளவுக்கு என்னை வந்து தாழ்த்தி பேசுறாரு. நான் வந்து உனக்கு பாடத்தை டீச் பண்றதுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்டை ஒதுக்குனா இந்த காலேஜில் வந்து அட்மிஷன்ஸே கிடைக்காது உன்னால அப்படின்ட்டு அவர் என்னை வந்து காழ்ப்புணர்ச்சியை வந்து என்னை ரொம்ப இழிவுபடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, you don't do teaching, teaching cannot be and it should not be your pie of your professional career அப்படிங்கிறாரு. டீச்சிங் கற்பித்த தொழில் வந்து உன்னோட வாழ்வாதாரத்துல ஒரு தொழிலாக இருக்கக்கூடாதுங்கிறாரு. அவர் எதை மனசுல அடிப்படையை வச்சு சொல்றாருன்னா, அந்த கற்பித்தல் தொழிலுங்கிறது உயர் ஜாதியை சார்ந்த மக்களுக்கு மட்டும் சார்ந்தது அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு என்னை வந்து காழ்ப்புணர்ச்சியோட ரொம்ப இழிவாக இழிவுபடுத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா வந்து சில இதை நான் வந்து உங்களுக்கு அவர் சொன்ன இது நான் உங்களுக்கு சில இது ஒரே ஒரு வாய் கிளிப் போட்டு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கேட்குறீங்களா?
அது வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க.
ஆ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுங்களா?
வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. ஆ.
சரி, வாட்ஸ்அப் அனுப்பிச்சு. அப்புறம் அவர் அவர் அப்புறம் அப்புறம் என்ன சொல்றாருன்னா, உனக்கு வந்து நான் ஒரு மாதம் காம்பன்சேஷன் செட்டில்மெண்ட் தரதுக்கு பதிலாக நான் உனக்கு ஆறு மாதம் தேவைப்பட்டு அதுக்கு அதிகமாக கூட தரேன், நீ இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சத்திரியன், நான் வந்து என்னோட எதிரிகளை வந்து நான் தாக்கி கொல்றதுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் நான் போவேன் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு. ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஃபியூச்சர் சிட்டிசன்ஸ் உருவாக்குற ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஒரு மீட்டிங்கில், ஃபேக்கல்டி மீட்டிங்கில் இதை பேசுகிறாரு. அதுக்கப்புறம் என்னை தனிப்பட்ட முறையில் என்னை பேசுகிறாரு. இதே மாதிரி ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் ஃபேக்கல்டி மீட்டிங்லேயும் இதே மாதிரி பேசுகிற இவர் வந்து ஒரு ஜாதி அடிப்படையிலையும் சமூகத்தின் அடிப்படையிலையும் இப்படி பேசுறது வந்து இது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு, அதுவும் இந்தியாவோட புகழ்பெற்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து இது வந்து ஒரு அவலம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு நகல் கைகள் வந்து நான் கோர்ட்டில் கேஸ் நடத்திட்டு இருக்கிறேன். அது வந்து நான் கோர்ட் மூலமாக நான் என்னோட இதை வந்து நான் சால்வ் பண்ணேன். இது எனக்கு நடந்த இது விஷயமா நான் வந்து நேஷனல் ஷெட்யூல் காஸ்ட் கமிஷனுக்கும் ஆதிதிராவிடர் நலத்துறை அவங்களுக்கும் சீஃப் மினிஸ்டர் செல்லுக்கும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அது விஷயமா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக அவர் கொடுத்த ஏழு எவிடன்சஸ் ஃபுல்லாக சப்மிட் பண்ணி போலீஸ் கம்ப்ளைண்ட் அது மாதிரி நடவடிக்கை எடுக்க சொல்லி, எனக்கு நடந்த காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் சாதிய அடிப்படையில் நடந்த கொடுமைகளை வந்து விசாரிக்க சொல்லி நான் போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எஸ்சி கமிஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், ஏஐசிடிக்கும் எழுதியிருக்கேன். ஏஐசிடி வந்து தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட பதிலில் வந்து பிஏஎம் வந்து ஏஐசிடி ரெகக்னைஸ்ட் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், இங்கே வந்து ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐசிடி கொடுத்துருக்கு. இதில் வந்து என்னன்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பித்து நாற்பது வருடங்கள் கழித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட the only and the one faculty member from S C S T committee நான். இந்த நாற்பது வருஷ சர்வீசஸ் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனில் வந்து ரிசர்வேஷனே ஃபாலோ பண்ணப்படலை. இதை வந்து அந்த கல்லூரியோட நிர்வாக அதிகாரி வந்து நக்கீரன் பத்திரிகை கொடுத்த இன்டர்வியூலையும் இவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். ஸோ நாற்பது வருஷமா ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் ரிசர்வேஷன் பாலிசியை ஃபாலோவே பண்ணப்படலை. அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்த ஒரு முன்னாள் மாணவனும் கூட. நான் வந்து படித்தது வந்து என்ஐடி திருச்சி, அந்த டைமில் regional engineering college. Regional engineering காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிஏஎம் வந்து டாப் டென்ல இருக்கும்போது நேஷனல் லெவல் காம்படிஷனில் நான் எழுதி நான் வந்து அந்த அதே காலேஜில் நான் வந்து எம்பிஏ பண்ணி அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துட்டு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸோட இந்த காலேஜில் அப்ளை பண்ணி இதே காலேஜில் தான் நான் பிஹெச்டி பண்ணினேன். நான் படித்த காலேஜ், நான் பிஹெச்டி பண்ண காலேஜ், அங்கேயே நான் வந்து தகுதி இல்லாதவங்க ஜாதி அடிப்படையில் என்னை கால் கவுன்சிலோட தொடர்ந்து என்னை வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார். கடைசியில் என்னை வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வந்து என்னோட ப்ரொஃபஷன் முடிச்சு கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு நாள் கழிச்சு ஜஸ்ட் லைக் that terminated without any. இது சம்பந்தமாக நான் வந்து என்னோட கல்லூரியோட போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் சேர்மனை பார்த்து பேசினேன். என்னோட போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ்க்கு எனக்கு நடந்த கொடுமைகளை வந்து வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன் மூலமாக நான் கம்யூனிகேட் பண்ணியிருக்கேன். Regularly I have communicated through WhatsApp board members that director வந்து என்னை வந்து புறக்கணித்துட்டு இருக்கிறார், சமூக புறக்கணிப்பு செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து போர்டு மெம்பர்ஸ்க்கு நான்.